ஆடைய உரைச்சா ஆண்டவன் காக்கா வடைய உரைச்சா.
தக்கவாடி கண்ணே கருவை குமரி பெண்ணே தக்கவாரடி கண்ணே.
அமைதி சைலன்ஸ். அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, வருங்கால வாலிப நண்பர்களே, மாத குல மாணிக்கங்களே, மாணவ செல்வங்களே, அறிஞர்களே, கலைஞர்களே, கலை வளர்ந்த கலைவான்களே, உங்கள் அனைத்து உணங்களுக்கும் எங்கள் வந்தவாசி கலைதேவி நாடக மன்றத்தின் சார்பாக மீண்டும் ஒரு மனமார்ந்த நன்றி வணக்கம். எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை யூடியூப் சேனல் மூலயமாக பார்த்து ரசித்து வருகை தந்திருக்கும் எங்கள் உயிரிலும் மேலான கலை ரசிகர்களுக்கு உள்ளம் கவர்ந்த மலர் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அழகான வேடந்தாங்கல் கிராமத்திலே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி கலியுக தெய்வமாக விளங்கக்கூடிய கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடிய அன்னை வடவட்டம்மனுக்கு அபிஷேக ஆராதனை செய்து இந்த ஆடி மாதம் இரண்டாம் வாரம் திருவிழாவை சிறப்பாக செயலாற்றிக் கொண்டிருக்கும் இந்த இரண்டாவது வார உபயதாரர்கள் அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அழகான கிராமத்தில் இன்றிரவு நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காக அரிய வாய்ப்பு தந்த அன்பு உள்ளம் நமது தர்மகர்த்தா, நமது வடவட்டம்மன் ஆலய தர்மகர்த்தா மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஐயா விஸ்வநாதன் ஐயா அவர்களுக்கு எங்கள் கலைக்குழுவின் சார்பாக இவர்களின் குழுவினராகிய நாங்கள் இன்றிரவு இந்த மாபெரும் மேடையில் சைலன்ஸ் பேசாத ஆட்டம் பார்க்க வந்தவங்க நீங்க அமைதியா எழுந்து போங்க.
ஆட்டமக்க வந்தவங்க கலைதேவி ஆட்டமக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
ஆட்டம் பார்க்க வந்தவங்க கலைதேவி ஆட்டம் பார்க்க வந்தவங்க நீங்க அமைதியா உட்காருங்க.
ஆட்டமக்க வந்தவங்க கலைதேவி ஆட்டமக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு ஐயா கூச்சலத்தா போடாதீங்க.
கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு கும்பலத்தான் கூட்டிக்கிட்டு நீங்க கூச்சாலத்தான் போடாதீங்க.
ஐயா கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு நீங்க கூச்சலத்தா போடாதீங்க. ஏன் ஆட்ட பார்க்க வந்தவங்க
கலைதேவி அட்டமக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
ஓ பெரியம்மா, என் கேள்விய காத்துங்களா? எம்மா காதல மூக்களை போட்டு கேட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க.
காதல முக்களை போட்டிக்கிட்டு காதல முக்களை போட்டிக்கிட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க.
அம்மா காதல மூக்களை போட்டு கேட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க. அந்த ஆட்டம் பார்க்க
ஆட்டமக்க வந்தவங்க கலைதேவி ஆட்டமக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
அழகான கூட்டத்திலே, இந்த அழகான கூட்டத்திலே ஐயா ஆண்டு போட்டு துப்பாதீங்க.
அழகான கூட்டத்திலே இந்த அழகான சபை தனியிலே நீங்கள் ஆட்டு போட்டு துப்பாதீங்க.
இந்த அழகான கூட்டத்திலே நீங்க ஏன் ஆட்டம் பார்க்க வந்தவங்க, கலைதேவி ஆட்டம் பார்க்க வந்தவங்க
நீங்க அமைதியாக உட்காருங்க.
அமதி சைலன். இந்த அழகான மேடையில் இன்றிரவு திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்த சூரிய குப்பம் கிராமம் எங்கள் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் தெய்வத்திரு கலைத்தன்றல் காசிநாதன் ஐயா குழுவினர். எங்கள் நாடக மன்றத்தின் உரிமையாளர் திண்டிவனத்தை சேர்ந்த என் அசோக்குமார் அவர்கள்.
எங்கள் நாடக மன்ற ஆசிரியர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வெள்ளிமேடு பேட்டை அடுத்த வட சிறுவலூர் கிராமம் எங்கள் ஹார்மோனிஸ்டர் இசைக்குயில் எஸ் நடராஜன் அவர்கள். நாடக மன்றத்தின் நிர்வாகம் வந்தவாசி அடுத்த சேதரா குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த நாடக மன்றத்தின் இளம் புயல் கதாநாயகர் எஸ் முருகன் அவர்கள். நமது சைலன்ஸ் இவர்களின் குழுவினராகிய நாங்கள் இந்த மாபெரும் மேடையில் இன்றிரவு நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு கந்தன் கார்கோடகன் வளவேனும் மலையாள பகவதி மகத்துவம். கந்தன் கார்கோடகன் வத என்னும் மலையாள பகவதி மகத்துவம். மலையாள பகவதி மகத்துவம். மலையாள பகவதி மகத்துவம். கந்தன் கார்கோடகன் வத என்னும் மலையாள பகவதி மகத்துவம். முருகப்பெருமான் மோடி திருவிளையாடல் என்ற ஒரு சிறப்பு மிக்க கந்த புராணத்தில் ஒரு பகுதியாக வழங்கக்கூடிய இந்த நாடக சிறப்பு வாழ்ந்த நாடகத்தை நடத்த முன்வந்திருக்கிறோம். அனைவரும் திரளாக வந்து தயவு செய்து அமைதியாக அமர்ந்து நாடகத்தை கண்டுகளிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சைலன் சைலன் சைலன். சந்தனத்தை பாட்டுக்கார வந்த வாசி ஆட்டக்கார
சந்தானத்தை பாட்டுக்கார வந்தவாசி ஆட்டக்கார ஓடி வந்த மேடையில ஆட்டமாடு.
ஆட வந்த மேடையில பாட வந்த ஆட விட்டு ஓடி கூட்டத்தோடு ஆடுவே ஆடுவே நான் பாடுவேன்.
ஆடுறி ஆடுறி ஆட்டம் பாரு. கோலமிக காட்டும் கோலவிழி தாயி கோடி நலம் கூட்டும் குணமயிலை மாயி குணமயிலை மாயி குணமயிலை மாயி.
அது போன் பவுச் ஏத்தலாமா? பவுச் ஏத்தா கரெக்டா இருக்குமா? கரெக்டா பார்க்கலாமா?
கோலமிக காட்டும் கோலவிழி தாயி கோடி நலம் கூட்டும் குணமயிலை மாயி குணமயிலை மாயி குணமயிலை மாயி.
சாஞ்சா மாதிரி எடிட் பண்றதெல்லாம் அன்னைக்கு காமிச்சல அவர் தான்.
சூளம் ஏத்து மணி ஜோதி கரத்தாளி சூழ்புவி ஏற்றுகின்ற சுகிதேபுரத்தாளி. சூளம் ஏத்து மணி ஜோதி கரத்தாளி சூழ்புவி ஏற்றுகின்ற சுகிதேபுரத்தாளி. கோலமிக காட்டும் கோலவிழி தாயி கோடி நலம் கூட்டும் குணமயிலை மாயி குணமயிலை மாயி குணமயிலை மாயி.
ஹைட் எப்படி ஏத்துறது? இன்னும் கொஞ்சம் லைட்டா ஹைட் ஏத்தணும். டைட்டா மாட்டிக்கிது.
அன்பரையாட்கொள்ளும் அருமையை நிறத்தவழி அருள் பத்திரகாளியா உலகங்கூத்து.